வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள். ஆனால் அதை பற்றி நம்ம எதுவும் யோசித்து இருக்கவே மாட்டோம். அதை பற்றின சிந்தனை நமக்கு இருக்காது. ரொம்ப பேர் அப்படி தான் இருக்கிறோம். ஆமாங்க, டெய்லி பைக் ஓட்டும் போது, டூ வீலர் ஓட்டும் போது நம்ம போட்டுக்கொள்ளும் ஹெல்மெட். இந்த ஹெல்மெட்டுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இன்னும் பார்த்தோம்னா, ஃப்ரெஞ்சு வார்த்தை. இந்த ஹெல்மெட்டுங்கிறது ஒரு ஃப்ரெஞ்சு வார்த்தை. இது நம்ம இன்னும் கொஞ்சம் தீவிரமாக சரித்திரத்தெல்லாம் பார்த்தோம்னா, சான்ஸ்கிரிட்டோட முன்னோடி என்ன சொல்ல போனால் இந்தோ ஐரோப்பிய மொழியில் ஹெல், கெல்னா KEL அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னா, மூடிக்கொள்வது, கவர் செய்து கொள்வது என்று பொருள். இது ஃப்ரெஞ்சு மொழியில் இதை எடுத்துக்கிட்டு இந்த இந்தோ ஐரோப்பியன் மொழியிலிருந்த கெல்லை ஃப்ரெஞ்சு மொழியில் எடுத்துக்கிட்டு அவங்க ஹெல்மெட், பாதுகாப்பு தொப்பி என்று மாற்றிக்கிட்டாங்க. அப்படி உருவானது தான் இந்த ஹெல்மெட்டுங்கிற வார்த்தை. அதனால் எப்போதும் இரண்டு சக்கர வாகனங்களில் பயணம் செய்யும் போது ஹெல்மெட் போட்டுக்கொள்வது நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.